இவன் பொழைச்சி எழுந்து வந்துட்டான். இனி உன் கல்யாணம் அவ்வளவுதான்.
மாப்பிள, நாம முடிவு பண்ண தேதியில கல்யாணம் நிச்சயம் நடக்கும். டேய், கொல்லுங்கடா அவனை.
பியூசு போன பல்புன்னு நினைச்சா இவன் தௌசண்ட் வாட்ஸ் பவரோட வந்திருக்கானே. அங்க பாத்தீங்களா, அடிச்சு தூள் கலப்பி பொளந்து கட்டுறோம். அடியே வாடி, நம்ம பிள்ளைக்கு வேற இடத்துல கல்யாணம் பேசுவோம்.
நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த பொண்ணு தான் பண்ணிப்பேன்ப்பா.
அப்படின்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்க.
பாசத்தோட சோறு போட்ட அந்த அக்கா என்னைக்கும் மஞ்சள் குங்குமத்தோட இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை விடுறேன். ம். இப்போல இருந்து இதுதான் உன் வீடு. நீ என்ன இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டியாங்கிறதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன்னை எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் சொன்னது நடக்கல, நான் ஆம்பளையே இல்லடி.
உன் மனைவியாதான் வாழணும்னு என் தலையில எழுதியிருந்தா உயிரை விடுவேனே தவிர கண்டிப்பா உன் கூட குடும்பம் நடத்த மாட்டேன். பத்து பேரை அடிச்சு தூக்கிட்டு என்னை இழுத்துட்டு வந்துட்டேங்கிறதுக்காக உன் பொண்டாட்டி ஆயிடுவேன் நினைச்சியா? மனசு என் மனசு ஒத்துக்கணும்டா. என் ஜாதகத்துல இருக்கிற தோஷம் போகிறதுக்காகத்தான் உனக்கு பொண்டாட்டின்னு ஒரு வேஷம் போட்டுக்கிட்டேன். ஆனா அதுக்குன்னு உன் கூட படுத்து நாலு பிள்ளைங்களை பெத்துப்பேன்னு நினைக்காத.
இங்க பாரு, நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கும் போது உன்னை நான் என்ன வேணாலும் செய்ய முடியும். ஆனா என்னதான் தாலி கட்டினாலும் பொண்டாட்டியோட அனுமதி இல்லாம தொடரவன் புருஷனே கிடையாது. நான் இப்ப சொல்றேன்டி, என்னைக்காவது ஒரு நாள் நான் தான் உன் புருஷன்னு உன் வாயாலேயே சொல்ல வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி என் சுண்டு விரல் கூட உன் மேல படா.
Sathya, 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 I love you Sathya.
நம்ம போட்டோ கூட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அதிர்ஷ்டம்னு நினைச்சுக்கோ. நல்ல வேளை பேனர் அடிச்சு தொங்க விடல. தொங்க விட்டிருந்தா ரோடு ரோடா அலைஞ்சிருப்பான்.
நான் சத்யாவை கிஸ் பண்ண கிஸ் பண்ணடா. என்ன பண்ண போற? தடுப்பியா? Come on come on, hit me.
பைத்தியக்காரன் மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
பின்ன உன் புள்ளையாச்சே.
முதல்ல போய் அவனை தடுத்து நிறுத்துங்க.
பிரேம், இது நிஜம் இல்லையா? போய்.
ஆமாப்பா, உங்களாலதான் என் வாழ்க்கை பொய் ஆயிடுச்சு. அந்த ஜோசியக்காரன் அன்னைக்கு சொன்னது உண்மை இல்ல. பொய்யில நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம என் வாயை மூட வச்சு சத்யாவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே அவன் செத்துருவான்னு சொன்னீங்க. செத்துருவான்னு நினைச்சவன் சாகாம ஸ்ட்ராங்கா திரும்ப வந்துட்டான். இப்போ என்ன என்னப்பா செய்ய சொல்றீங்க?
என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஹாப்பியா இருப்பீங்க.
எப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் நாலஞ்சு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா?
என்னோட தங்கச்சிய பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ நெருப்பு.
உங்க தங்கச்சி நெருப்பு தான், ஆனா அவ சுனாமியாச்சே. உங்க பேச்ச கேட்டு அவனுக்கு கழுத்து நீட்டின உங்க தங்கச்சி அவன் கப்புன்னு கைய பிடிச்ச உடனே கபால்னு போயிட்டாளே. எனக்கு என்னவோ அந்த பொண்ணு உன் பொண்டாட்டியாருது டவுட்டு தான்.
என் தங்கச்சியோட ஜாதகத்தை பார்த்து சொன்னது காலையில டிவில வர ஜோசியம் கிடையாது, நீலகண்ட சாஸ்திரி. இன்னை வரைக்கும் அவர் பார்த்து சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. சத்யாக்கு கல்யாணம் நடந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லுவோம். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரும்.
உங்க தங்கைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பைத்தியக்காரன் நினைச்சு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சவன் பலசாலியா வந்திருக்கானா? அணைஞ்சு போகிறதுக்கு முன்னாடி தீபம் எப்பவுமே பிரகாசமா எரிஞ்சிட்டு தான் அணைஞ்சு போகும்.
திரும்பி வந்தவன் சாதாரண பல்பு இல்ல, டிரான்ஸ்ஃபார்மர். இவர் தங்கச்சியோட சேர்ந்து பரம்பரையை வளர்க்காம விடமாட்டான் போல இருக்கே.
சிவா ஐயா, ஒரு மெழுகுவத்தியை ஏத்தி எடுத்துட்டு வா.
ஆ,
சரிங்க ஐயா.
கரண்ட் இருக்கும் போதே மெழுகு வெத்தி எடுத்துட்டு வர சொல்றாரு. சாமி நிதானமா தான் இருக்க.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
ம் என்ன சொன்னீங்க? உங்க தங்கச்சியோட குடும்பம் நடத்தி குழந்தைகளை பெத்து பேர பிள்ளைகளை பாக்குற வரைக்கும் அவன் உயிரோட இருப்பானா? இன்னைக்கு பௌர்ணமி, அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு முழு சந்திரன் தெரியறதுக்கு முன்னாடி அவனோட ஆயுசு முடிஞ்சு போயிடும்.
போயிடுச்சே.
என்னடா கரண்ட் இருக்கும்போது கேண்டலை கேட்டானேன்னு ஆச்சரியமா பாத்தீங்கல்ல? சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். அதனால தான் அவனை பத்தி சொல்றேன். உங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டவன் அடுத்த பௌர்ணமியை தாண்ட மாட்டான். இதை ஒரு மனுஷனா நான் சொல்லல, உங்க தங்கச்சி ஜாதகம் சொல்லுது.
சொன்ன
டேய் படுவாவி படுவாவி, கம்மல கழட்டுறேன்னு காது அறுத்துருவாதுடா. ஏதேங்க ஐயாதுடா.
எந்திரி எந்திரி எந்திரி.
அவனை விட்டுறா,
அப்பாடா, இப்ப வச்சு என்ன எழுப்பணும்னு தோணுச்சு.
எதுவும் பண்ணாதடா.
ஆ, யாருங்க உங்களை என்னையும் கட்டி போட்டது?
நான் தாங்க
எதுக்கு?
ஜோசியம் சொல்லவா கட்டி போட்டு வச்சிருக்கேன்.
பின்ன சுருட்டிட்டு போகவா?
எல்லாத்தையும் சுருட்டிட்டு போக தான் கட்டி வச்சிருக்கேன். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு.
இம்பார்ட்டண்டா? என்னடா பக்கத்துல படுத்துட்ட?
ஆ இப்போ ஓகேவா?
பாவி, அவ்வளவு ஒண்ணும் பண்ணாதடா.
நான் இங்க வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அத்தை உன்னை பத்தி நூறு தடவைக்கு மேல சொல்லி உன்னால எந்த பிரயோஜனமும் இல்லையா மாமா.
என்ன சொன்னா? அதுக்கு இப்ப என்னடா பண்ண போற?
சுருட்டிக்கிட்டு இருக்கேன்.
டேய், அது நான் கல்யாணத்துக்கு போட்டு விட்ட மோதிரம்டா.
ஆனா அந்த கையை விட இது என் கைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
என் காசெல்லாம் வீணா போகுது. டேய் டேய், காலைய என்ன தூக்குறா? ஐ, அசிங்கம் பிடிச்சவனே, கீழ இறங்குடா, கீழ இறங்குடா. கொலுசுக்கா? டேய் டேய், நீ என்ன பண்றேன்னு கூட பார்க்க முடியாம பாவி ஆயிட்டடா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்காங்க? டேய் டேய், பேசிடா பேசிடா.
காலடி. வேஸ்ட் பிளேஸ் தானே?
அட பாவி.
ஆ ஆ.
இவ இருக்கிற இடத்துல தங்க மழை பொழியும்னு சொன்னீங்களே, இதானா?
அது என் ஜாதக பேப்பர் இல்ல, ஏதோ ஒரு பேங்க்ல வேலை செய்யற ஒரு கேஷியர் வீட்டுக்கு திருட போயிருந்தேன். அங்க அவன் ஜாதக பேப்பரை தவிர வேற எதுவுமே கிடைக்கல. அந்த ஜாதக பேப்பரை வச்சுக்கிட்டு எவன் கிடைப்பான்னு பாத்துக்கிட்டு இருந்தேனா, இதோ இவன் கிடைச்சான். அதனாலதான் எனக்கு இது கிடைச்சது. நீ இவன் கூட இருந்தேன்னு வச்சுக்கோ, இப்படியே வயசாயிடும். நீ தேர்ட்டி பிளஸ், அவன் பிப்டி பிளஸ். நீ இந்த ஆள மைனஸ் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு வரானே டுவெண்ட்டி பிளஸ், அவனை பிளஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, உன் லைஃப் ஹாப்பியா இருக்கும். நான் உன் கையால சோறு சாப்பிட்டேன்ல, அதனால இந்த லைசன்ஸை விட்டு போறேன். சென்டிமெண்ட். போயிட்டு வரேன். சாரி.
அர்ஜுனா, அர்ஜுனா, டே அர்ஜுனா.
எதுக்கு கத்துறீங்க? நான் கூப்பிடுறேன். அர்ஜுனா.
நான் இங்க கரடியா கத்தும் போது உன் காதுல விழல, அதுவே அப்படின்னு கூப்பிட்ட உடனே சரிட்டு வந்து நிக்கிறியா?
அர்ஜுனா
உங்க ரெண்டு பேரையும் இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் யாருன்னு சொல்லுங்க.
வேற ஏன் வேண்டாம், இங்க உட்காந்து தின்னானே அந்த பையன்.
நான் அப்பவே உங்ககிட்ட சொன்னல மாமா.
என்ன சொன்ன?
பின்னாடி ப்ராப்ளம் வரும், ஜாக்கிரதையா இருங்கன்னு.
அப்படியா சொன்ன? நான் தான் கேட்க போட்டேனா? எழுதுறா எழுதுறா எழுதுறா. அந்த ப்ராப்ளம் கூட வரும் போதும், இந்த ப்ராப்ளம் போவே போகுது போல இருக்க.
ஏய், அங்க பாருங்கடி.
Yeah, man. Yo! Right here. Hey, what's up?
ம்,
நல்ல கவனமா படி. வரட்டா?
என்னடி இது சேஞ்ச்? நட உட ஸ்டைல் எல்லாமே மாறிடுச்சு. என்ன ஆயிடுச்சு இவனுக்கு?
பைத்தியம் முத்திடுச்சு.
நல்லா இருந்தப்போ பேக்கு மாதிரி இருந்தான், பைத்தியம் முத்துனதும் ஸ்டைலிஷா சேஞ்ச் ஆயிட்டான்.
என்னடா இது?
ஆன்சர் பேப்பர் தம்பி. அன்னைக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்தல, அதுக்கு ஆன்சர்.
எனக்கு அவ கூட படுக்கிற அருகதை வந்துடுச்சு. உங்களை அடிச்சு படுக்க வைக்கிற டைம். என்னடா முத்திடுச்சா?
Arjuna, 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 Arjuna.
He's the man with the fire. He's the one's got the power. Arjuna, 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 Arjuna.
Tata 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 babes.
கார்ல ஏறு, வச்சுக்கிறேன்.
இப்ப நான் கீழே இறங்கி தள்ளணும்.
போய் தொலை. ஆறு கிலோமீட்டர் நடந்து வாடா. ஐயோ, Oh God. Catch. Catch. ம் ம் ம். இப்பத்துல இருந்து இது என்னோட வீடு. எப்படி என் கல்யாணம் நடந்தது, எதுக்கு நடந்தது, இதெல்லாம் எனக்கு தேவையில்ல. என்னை தொட்டு பொட்டு வச்சவங்கிற முறையில உன்னை தவிர எவனும் என்னை சொந்தமாக்க முடியாது. ஓகே? ம். அவ்வளோ ஸ்பீடா காரை ஓட்டி அப் அண்ட் டவுன் அலற வச்சுட்ட. உடம்பெல்லாம் ஒரே பெயினா இருக்கு. ம், புடிச்சு விடு.
புடிச்சு விடணுமா?
ம், அங்கிருந்தே ஆரம்பி. ம், மேல, அதுக்கும் மேல, அதுக்கும் மேல. ஏய், இதுக்கு மேல வர சொல்லி நான் சொல்லலையே.
என் இடுப்ப அழுத்தி விடு. என்ன கையெல்லாம் நடுங்குது? பத்தாம்பளைங்களை ஒத்தால அடிக்கும் போது கை சுத்தி மாதிரி வேலை செஞ்சது. இப்ப என்னாச்சு? குளிர் ஜுரம் வந்துருச்சா? என்ன அதுக்குள்ள இவ்ளோ வேர்க்குது? நீ என்ன புடிச்சு விட்ட, வெயிட் ஒண்ணு தூக்கல. ஏதோ செஞ்ச மாதிரி உடம்பெல்லாம் நனைஞ்சிருச்சு. அவ்வளவு ஸ்பீடா கார் டிரைவ் பண்ணியும் என்ஜின் பாயில் ஆகவே இல்ல. அங்கங்க என்ன தொட்டதுக்கே உடம்பு இப்படி வேர்த்து ஊத்துது. ம், எங்க அமுக்கு. ம், கீழே, இன்னும் கீழே. என்ன நான் நிறுத்த சொன்னனா?
இன்னும் கீழையா?
அதுக்கும் கீழே.
என்னது இது? சாதா தண்ணி ஐஸ் வாட்டர் ஆயிடுச்சு. சிரி, நல்ல சிரி. நான் கஷ்டப்படுறத பார்த்து நீங்க குளிர் காஞ்சிட்டு இருக்கியா?
இப்போ என்ன நடந்துடுச்சு நண்பா?
யாருக்கு எப்ப என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும்னு சொன்ன. இப்ப எனக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியாதா?
உங்களுக்கு பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது தான் எனக்கு தெரியும். அப்பதான் என்ன நினைக்கிறீங்க? அதே நீங்க சந்தோஷமா சௌக்கியமா இருந்தா என்ன நினைக்க மாட்டீங்கல்ல?
சந்தோஷமா? அவ அவளோட அழக காட்டி என்னை ஹிம்சை பண்ணிட்டு இருக்கா. நீயும் படைப்போம்.
என்னோட படைப்புக்கு என்னடா?
அழகா இருக்கிற பொண்ணுக்கு திமிரு அதிகமா வச்சிருக்க, அடக்க ஒடுக்கமா இருக்கிற பொண்ணுக்கு அழகா கம்மியா வச்சிருக்க. உன் படைப்புல எதுக்கு இவ்வளவு பாரபட்சம்?
டேய் டேய் டேய், என் படைப்புல இன்னும் நிறைய பாரபட்சம் இருக்கு தெரியுமா?
எதுக்கு அவனை இங்க கூட்டிட்டு வர சொன்னீங்க?
என்னையும் எங்க அப்பாவையும் நடு ரோட்ல நடக்க விட்டவன சும்மா விட்டு வைக்க கூடாது.
வர பௌர்ணமிக்குள்ளதான் போய் சேர்ந்துருவான்னு நீலகண்ட சாஸ்திரி சொல்லி இருக்காருல்ல, அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க?
அங்கிள், வர பௌர்ணமி வரைக்கும் வெயிட் பண்றது என்னால முடியாது. நம்ம என்ன செய்ய போறோம்னு முன்னாடி அவனுக்கு தெரியறதுனால தானே ஏதோ ஒரு மேஜிக் பண்ணி அவன் தப்பிக்கிறான். இந்த தடவை அவனுக்கு தெரியாமலே அவனோட கதையை நான் முடிக்கிறேன்.
மாப்ள,
நீங்க பயப்படாதீங்க, நம்ம கையில கரப்படியாது.
என்ன செய்ய போறீங்க?
அவனை நீங்க ஏதாவது சொல்லி இங்க இருக்கிற ஜெயிண்ட் வீல்ல ஏழாவது நம்பர்ல உட்கார வைங்க.
அப்படி செஞ்சா
ஜெயிண்ட் வீல் ஆபரேட்டருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். ஏழாம் நம்பர் சீட்ல ஒரு ஒயிட் ராட் இருக்கு. அந்த ஆபரேட்டர் அதை கட் பண்ணி வச்சிருக்கான். ஜாயிண்ட் வீலோட ஸ்பீடு ஏறின உடனே அந்த சீட்டு மட்டும் உடஞ்சு கீழே விழும். அந்த நிமிஷமே அவன் உயிர் மேல போயிடும்.
பசங்களா, நம்ம எல்லாரும் ஜெயிண்ட் வீல்ல போலாமா? செம த்ரில்லிங்கா இருக்கும். மேல இருந்து பார்த்தா ஒட்டுமொத்த சிட்டியே தெரியும். போலாமா?
வாங்க போலாம்.
டேய், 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 நீ போகாத.
நான் ஏன் போக கூடாது?
சரி போ, ஆனா ஏழாம் நம்பர் சீட்ல மட்டும் உட்காராத, அது என் சீட்.
நான் அங்கதான் உட்காருவேன், நீங்க வாங்க.
டேய் டேய்,
ரம்யா சீக்கிரம் வா. அம்மா இத புடிச்சுக்கோங்க, நானும் ஜெயிண்ட் வீல்ல போக போறேன். அர்ஜுன் சீக்கிரம் வா.
நீங்க சொன்ன மாதிரி அவனை ஏழாம் நம்பர் சீட்ல உட்கார வச்சுட்டேன்.
Very good. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் யமலோகத்துக்கு போயிடுவான்.
என்னங்க லட்டுவை பாருங்களேன். எல்லாரும் ஏறும்போது அவன் பயந்தான்ல, அர்ஜுன் ஏறி உட்கார்ந்த உடனே தைரியமா அர்ஜுன் பக்கத்துலயே போய் உட்கார்ந்துட்டாங்க.
அர்ஜுன் பக்கத்துலயே? பிரேம் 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 பிரேம், அந்த ஜெயிண்ட் வீல நிறுத்த சொல்லு.
எதுக்கு?
அர்ஜுன் மட்டும் இருந்தா பரவாயில்ல, அவன் கூட என் புள்ள என் புள்ள லட்டுவும் இருக்கான்.
இருந்தா என்ன இப்போ?
அவன் கூட சேர்ந்து என் லட்டுவும் போயிடுவான்ல.
போட்டோம்.
நிறுத்த சொல்லுங்க. உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்கிறேன், நிறுத்த சொல்லுங்க.
ஏய் சி,
என்னடா என்னாச்சு?
அர்ஜுனை கொல்றதுக்காக அவன் உட்கார்ந்து இருக்கிற சீட்டோட ராடை கட் பண்ணிருக்கான்ப்பா.
பிரேம், நிறுத்த சொல்லுங்க ப்ளீஸ்.
அதை இப்ப நிறுத்த சொன்னா நம்ம கல்யாணம் நின்னோட. சத்யா,
உன் சுயநலத்துக்காக ஒரு பச்சை குழந்தையோட உயிரை பலி கொடுப்பியா?
சத்யா, உனக்கு என்ன விட அந்த குழந்தையோட உயிர் தான் முக்கியமா போச்சா?
உன்னை விட அந்த குழந்தையோட உயிர் மட்டும் இல்ல, எனக்கு என் அர்ஜுனோட உயிரும் ரொம்ப முக்கியம்.
இவ்வளவு காலமா நான் உன்னை பைத்தியக்கார மாதிரி காதலிச்சேன். ஆனா நீ ஒரே செகண்ட்ல என்ன தூக்கி எறிஞ்சிட்ட. உங்களை நான் வாழ விட மாட்டேன்.
அதையும் பார்க்கலாம். அர்ஜுன், நீ உட்கார்ந்துட்டு இருக்கிற சீட்டை இந்த பிரேம் கட் பண்ணி விட்டுருக்கான்.
அர்ஜுன் பயமா இருக்கு அர்ஜுன்.
பயப்படாத, ஒண்ணு
ஐயோ அண்ணே, அர்ஜுன் லட்டு, அர்ஜுன் எப்படியாவது காப்பாத்து.
அர்ஜுன், அர்ஜுன் என் குழந்தை உயிரை காப்பாத்து அர்ஜுன். அர்ஜுன் எப்படியாவது காப்பாத்து அர்ஜுன்.
இதை கட்டியா பிடிச்சுக்க.
அர்ஜுன் சூப்பர்.
நண்பா, செமையா வந்து பையனோட லேண்ட் ஆயிட்ட. I like your guts.
Thank you சாமி.
<laughs>
Laddu Laddu.
டேய் டேய், இன்னொரு தடவை உன்னை எங்கேயாவது பார்த்தா கொன்னுடுவேன்.
Arjun, I love you Arjun.
எதுக்கு சார் டென்ஷன் ஆகுறீங்க? அந்த கதவை தொட்டா அவனே சாக போறான்.
அவன்கிட்ட ஏதோ பவர் இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் பொழைச்சிடுவான். இப்ப வரைக்கும் அவனை என்னால அந்த தேரை இழுங்கடா, அந்த தேரை இழுங்கடா.
என்னது இது? நான் இப்பதானே கோயில் கதவை திறந்தேன். ஏன் சாமி, நீ எப்ப உள்ள வந்த?
இந்த கோயிலை மூடினப்போ வெளியே போன, நீ திறந்த, நான் உள்ள வந்துட்டேன்.
நீ வந்ததை நான் பார்க்கவே இல்லையே.
நான் போனதும் யாருக்கும் தெரியாது, வந்ததும் யாருக்கும் தெரியாது.
அதெல்லாம் போட்ட சாமி, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என் உயிர் போயிடும்னு சத்யா பயந்துட்டு இருக்கா. நீ எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும் எனக்கு ஏதோ ஆகாதுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. கிருஷ்ணா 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 கிருஷ்ணா, உன் வேலை முடிஞ்ச உடனே என்ன தனியா விட்டுட்டல்ல. எல்லாரையும் முன்னாடி அமிச்சு என்ன பின்னாடி தள்ளிட்டியா கிருஷ்ணா. நீ எங்க இருப்பேன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் சாமி, நீ இங்கதான் இருப்பேன்னு தெரியும். அங்க அவங்க எல்லாரும் உனக்கு பூஜை அபிஷேகம்னு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நீ இங்க வந்து பெருக்கிட்டு இருக்க. ஓ, இன்னைக்கு இந்த ரூபமா?
ரூபமா? எவன்டா நீ பூஜை அபிஷேகங்கிற பைத்தியமாடா உனக்கு?
சாமி, நடிச்சது போதும். அன்னைக்கு நான் இங்க இருந்து இல்ல எங்க இருந்து குதிச்சாலும் சாக மாட்டேன்னு சொன்னேன். இன்னைக்கு என் குடும்பத்துக்கு எனக்கு எதுவும் ஆகாதுன்னு தெரியணும்.
இங்கிருந்து குதிச்சா சாக மாட்டாங்களா? டே மென்டல், இது எட்டாவது ஃப்ளோரா? இங்கிருந்து குதிச்சா நீ மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சாவாங்கடா.
நான் இப்ப இங்க இருந்து குதிக்க போறேன். நீயே என்னை காப்பாத்துவ கிருஷ்ணா. உன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நீ நிச்சயமா என்னை காப்பாத்துவ.
ஏய் ஏய் வேண்டாம்டா, சொன்னா கேளுடா. ஐயோ சார், எவனோ பைத்தியக்காரன், நான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு எட்டாவது மாடியில இருந்து குதிச்சான் சார்.
நடந்துடுச்சா? நான் சொன்ன மாதிரியே நடந்ததா?
நடந்ததானு உங்க வாயால சொல்லாதீங்க, எதுவும் நடக்காதுன்னு சொல்லுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நீங்க சொல்லி அனுப்பிடுங்க.
ஏன் டாக்டர்?
நிலைமை கைமீறி போயிட்டு இருக்கு.